ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. கண்ணன் கீதைத் தமிழ் அத்யாயம் ஒன்பது. ராஜ வித்யா ராஜ குஹ்ய யோகம். மிக ரகசியமான அறிவு. என்னிடத்தில் அர்ஜுனா பொறாமையில்லை உன்னிடம், ஆதலினால் கண்ணன் நான் உனக்கு இதனைச் சொல்கிறேன். உன்னதமாம் அறிவிது பரமமான ரகசியம், துன்பமாய வாழ்வினின்று மீள உதவும் அதிசயம். இந்த உயர் ஞானமே ஞானத்திலே தலையுமாம், எளிதில் யாரும் அறிந்திடாத பரம பரம ரகசியமாம். தூய்மையினும் தூய்மையாம், அருமையிலும் அருமையாம், ஆன்ம உணர்வை இன்ப உணர்வை அளிக்குமாதி தர்மமாம். பக்தி கொண்டு அன்பு தொண்டு செய்யுகின்ற தன்மை விட்டு விலகி நிற்கும் மாந்தர் என்றும் என்னை கண்டு கொள்ளலென்று தான் தனது தனக்கு என்று இருக்கும் அந்த மாந்தர் சென்று சென்று வந்து வந்து சென்று மாய நிஜத்தில் உழல்கிறார். உலகம் முழுதும் நானடா, அதுவும் எதுவும் நானடா. ஜீவன் யாவும் என்னிடம், பரமன் நானோ தன்னிடம். படைத்த யாவும் உயிரினம் ஆழ்வதில்லை என்னிடம், படைத்து காத்து அழிக்கிறேன், ஆனால் ஒதுங்கி நிற்கிறேன். காற்று வலிமை மிக்கது சுற்றி எங்கும் வீசுது, சற்றும் கூட இடம் விடாது உலகம் எங்கும் நிறையது. அண்டம் முழுதும் உள்ள பிண்டம் உயிரும் மற்றும் ஜடங்கள் யாவும் நேற்று இன்று நாளை என்று என்றும் என்னில் நிறையது. கல்ப முடிவில் ஜடங்கள் யாவும் என்னிடமே கரைவன, நல்ல உறக்கம் கொண்டு மீண்டும் என்னிடமே பிறப்பன. பிரபஞ்சம் முழுதும் என்னது எந்த நினைவில் மன்னுது, கொஞ்சம் கூட தடைப்படாமல் மறைந்து பிறந்து மறையுது. இந்த பிறப்பு இறப்பு எல்லாம் அண்டம் பிறந்து மறைவதெல்லாம் எதனாலே நிகழுது எந்தன் எண்ணம் தானது. உலகை படைக்கும் இறைவன் நானும் அதனை ரசித்து மகிழ்கிறேன், என்றும் அதனை பிரிந்து தனியே விட்டு விலகி நிற்கிறேன். என்றும் அதனை கொண்டு நிறுத்தி கண்டு நடத்தி இருக்கிறேன், மீண்டும் மீண்டும் அண்டம் தனையே உண்டுபடுத்தி நிறைகிறேன். மனித உருவில் தோன்றும் என்னை மூடர் கேலி செய்கிறார், எனது மகிமை ஆனது முழுமை அறிதல் இன்றி சிரிக்கிறார். இந்த மனிதர் சொந்த அறிவு விட்டு மயங்கி உழல்கிறார், சிந்தையதனில் வந்ததான நாத்திகம்பால் செல்கிறார். இந்த மனிதர் கொண்ட மயக்கம் தன்னில் செயலை புரிகிறார், எந்த செயலும் எந்தன் எனது என்பதினால் தோற்கிறார். இந்த குழப்பம் இல்லாதவர்கள் அன்பு பழகும் பக்தரே, எந்தன் காப்பில் மாந்தர் தனக்கு சேவை செய்யும் புத்தரே. எந்நிலையிலும் பரமன் என்று என்னை அறியும் முக்தரே, நாமம் முதட்டில் சேவை கரத்தில் கொண்ட எவரும் சித்தரே.
இந்த மாந்தர் எந்தன் புகழை பாடிப் பணியும் பக்தரே, வந்த வேலை இந்த வேலை என்ற ஞான சித்தரே. சொந்த அறிவு தன்னின் விரிவு என்ற மாந்தர் ஆனவர் ஆண்டவனை தனக்குவமை அற்ற விஸ்வரூபமாய் கொண்ட சிறந்த வலிமையினால் வேறு ஏதோ ஒருவனாய் கொண்டு நெஞ்சில் போற்றுவர் சென்று பணிந்து ஏத்துவர். ஆனால் என்னை அர்ஜுனா யாரென்றுரைப்பேன் தனஞ்சயா. மருந்து சடங்கு யாக பூஜை மந்திரமும் நானடா. யாகம் தன்னில் தோன்றும் நெருப்பும் அதனில் சொரியும் வெண்ணெய் நெய்யும் கொண்ட நிவேதனமும் நான் எண்ணிடவேறல்ல நான். அகிலம் தன்னின் தந்தை நான் அதனை படைத்த தாயும் நான் ஆதியான நாதன் நான் ஓமின் பிரணவ நாதம் நான் ரிக்கு யஜுர் சாமமாக ஸ்புரித்ததான வேதம் நான். லட்சியத்தை காக்கும் நான் இறைவனான சாட்சியாம் வசிக்குமிடம் அடைக்கலமும் படைப்பும் அழிவும் யாவும் நான். அண்டம் பிறக்க நின்று நிலைக்க சென்று மறைய கொண்டு முடிக்க என்றுமிருக்கும் சத்தியம் நான் தோன்று தோன்றும் விதையும் நான். குழம்பிடும் தனஞ்சயா சூடும் மழையும் பஞ்சமும் என்னியல்பால் இயங்குது என்னிடம்தான் இருக்குது. நித்தியம் மரணம் இருப்பவை விந்தை மாய தோற்றமும் எல்லாம் என்னில் இருப்பன என்னிடமே தோன்றின. ஸ்வர்கபோகம் நாடி அறிய வேத பாடம் நன்கு பயின்று யாக யஜ்ஞம் ஓடி முயன்று சோமபானம் அருந்தி இருக்கும் தேவர்களும் மாந்தர்களும் மறைமுகமாய் என்னையே வழிபடுதல் செய்கிறார் அதனை அவரும் அறிகிறார். இவ்விதமாய் சொர்க்கம் நாடி இன்பங்களை சுகித்து ஆடி மீண்டும் இந்த உலகம் தேடி வந்த மாந்தர் கோடி கோடி. ஓதும் வேத மந்திர தந்திரம் செய்யும் பூஜை யாகயந்திரம் ஆன கொள்கை மூல சபல சுகமே கொண்டு மீண்டும் பிறப்பர். ஆனால் அந்தன் தெய்வ உருவின் மீது தியானம் செய்து மனதில் பக்தி பூண்டு அன்பு தொண்டு செய்யுவோர்க்கு யாவும் தந்து நித்தியத்தில் சேரக் கண்டு கொண்ட யாவும் காத்து நின்று சத்தியத்தின் உருவம் கொண்டு இருப்பேன் அவரின் மனதில் நின்று. யாகம் தன்னில் மூடும் புகையை விலக்கும் தீயில் சொரியும் அவியும் உருகும் நெய்யும் பருகவென்று தேவர்களுக்கு அளிக்கும் யாவும் என்னை அடையும் மாந்தர் இதனை அறிகிலாதார் அறிவில் முழுமை பெருகலாதார். யாக நோக்கமாக விளங்கும் நாதன் என்று என்னைக் கண்டு கொண்டு எந்தன் தெய்வ கோலம் தன்னை நெஞ்சில் மதித்திடாமல் செய்யும் யாக பூஜைக்கெல்லாம் தன் முயற்சி தன் வளர்ச்சி என்று வாழும் மாந்தர் அழிவர் வந்து மீண்டும் மண்ணில் உழல்வர். தேவ பூஜை செய்பவர் தேவரிடை பிறப்பவர். பேய்கள் பூதம் பித்ரு பூஜை உபாசனை செய்பவர் அவர்களிடை வாழ்பவர் அவர்களாக மாறுவார். அன்பு நெஞ்சில் என்னை கொள்ள என்னிடமே வாழ்வார். அன்பு கொண்ட பக்தி பூத்த பஞ்சுமான நெஞ்சுடன் படைத்த எதையும் ஏற்கிறேன் படைத்த நானும் மகிழ்கிறேன். அந்த ஒருவன் தந்த இலையோ பூவோ பழமோ சுத்த நீரோ கொண்டு நானும் கழிக்கிறேன் உயர்வு வழியை அளிக்கிறேன்.
உண்பதல்ல, படைப்பதல்ல, கொடுக்கும் யாவும் மட்டுமல்ல, செய்யும் தவங்கள் அனைத்தையும் எனக்கு நீ அர்ப்பணம் செய். இப்படியாய் செய்யும் செயலின் விளைவு மற்றும் அதனால் பாதிக்க நீ பட்டிடாமல் முக்தி பெற்று என்னை அடைவாய். யாரிடமும் பொறாமையோ பக்ஷபாத நிலைமையோ கொண்டிடாமல் இருக்கிறேன், சரிசமமாய் கொள்கிறேன். எனினும் பக்தி தொண்டினில் என்னை பணியும் ஒருத்தனோ என்னுடைய நண்பனாம், என்னில் இருக்கும் ஒருவனாம். மோசமான முறையில் ஒருவன் செயல்களை புரிவதாய் தோற்றம் தந்திருப்பினும் அந்த செயல் நல் நெஞ்சுடன் செய்யும் சேவை பக்தியாய் இருக்க ஆகும் புனிதமாய். ஏனெனில் நான் காண்பது நல்ல நெஞ்சம் ஒன்றையே. சீக்கிரமாய் அவனுமே நல்லவனாய் ஆகிறான், செயல்முறையில் சிறக்கிறான், அயர்வுறாமல் அவனும் அன்பு தொண்டினாலே சிறக்கிறான், அமைதி கண்டு அமைகிறான். எனது பக்தன் அழிவதில்லை என்ற உண்மை தன்னையே உலகம் முழுதும் பர பறைந்துரைப்பாய் பயத்தின் தயக்கம் இன்றியே. என்னை அடைக்கலம் கொண்டவன் இழிந்தவோர் பிறவியே ஆயினும் செல்லுவான் பரகதி. துன்பம் யாவும் தந்த உலகில் சென்று மாயும் இந்த உலகில் எனது மாண்பு அன்பு தொண்டில் மனதை வைத்து உலகில் இருக்கும் அந்தணரும் பக்திமாரும் புனிதமான மன்னர் யாரும் பரந்த இந்த பூவிலே சிறந்ததான பேர்களே. சிந்தையாவும் என்னை கொண்டு வந்தனையாம் என்னை செய்து உந்தன் நெஞ்சில் வழிபடு, என்னில் வந்து சேர்ந்திடு. இத்துடன் கண்ணன் கீதை தமிழ் ஒன்பதாம் அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஸ்ரீ கிருஷ்ண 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 கிருஷ்ணா.